கோவையில் சினர்ஜி சார்பில் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கொடிசியா வளாகத்தில் பேக் டு பேக் வணிக கண்காட்சி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சினர்ஜி சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது வருகின்ற ஜூலை இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை கொடிசிய வளாகத்தில் இரண்டாவது உணவு வான தொழில்நுட்பம் மற்றும் விருந்தோம்பல் துறைக்கான ஒருங்கிணைந்த வணிக கண்காட்சி நடைபெற உள்ளது என்றும் அதில் முப்பத்தைந்து நாடுகளுக்கு மேலிருந்து முன்னூறுக்கும் அதிகமான கண்காட்சியாளர்கள் இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிகருடன் இந்த கண்காட்சி வணிக வளர்ச்சிக்க பல வாய்ப்புகளை வழங்க முடிவு செய்து நடத்த உள்ளோம் என்றார்கள் இதில் ஆறு இணைந்த கண்காட்சிகள் ஒரே இடத்தில் நடைபெறும் பேக்கஸ் தொழில்நுட்பம் பொருள் அடைப்பு தொழில்நுட்பம் பால் செயலாக்கம் உணவு மற்றும் பான செயலாக்கம் உணவு கான்ஃபுளுயன்ஸ் ஆகும் பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு ஒயிட் கேப்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியுடன் கூடிய பேக்கரி திறன் மேம்பாடு மற்றும் உணவு பாதுகாப்பு ஆலர்ஜன் மேலாண்மை தொடர்பான சான்றளிக்கப்பட்ட பயிற்சிகள் உடன் இணைந்து வழங்கப்படும் எம் எஸ் தகுதி ஆதரவுடன் தகுதியுள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர உற்பத்தியாளர்கள் மற்றும் சேவை வழங்குபவர்களுக்கு எண்பது சதவிகிதம் மானியம் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது ஜூலை மூன்றாம் தேதி உணவு மற்றும் விருந்தோம்பல் துறையில் முன்னேற்றங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு புகழ்பெற்ற விருதுகள் வழங்கப்பட உள்ளது இந்த நிகழ்ச்சியினை செனர்ஜியுடன் ஏஐஎஃப்பிஏ எஃப்ஐசிஎஸ்ஐ எம்சிஎம்ஏ எஃப்எஸ்சிஏஐ எஸ்ஐசிஏ உள்ளிட்ட பல முன்னணி சங்கங்களின் கூட்டமைப்பில் நடைபெற உள்ளது என்று தெரிவித்தனர் இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர் I, on behalf of uh, Synergy Exposures, would like to welcome the press and the media Uh, for this launching session of uh, the integrated food and beverage exhibition, uh, which is going to be happening at Vaibhattur from 2nd to 4th of July at Policia Trade Fair Complex. So, this particular exhibition is going to have five different concepts on one being the uh, bakery technology which would be featuring in hall A. So, this particular exhibition will, will feature large scale manufacturing of bakery and confectionery products and and equipments and so, uh, and uh, products which are required for this particular industry. And Next, moving on to, we have another exhibition happening in the same venue, which is called the India Horeca Expo. India Horeca stands for Hotel, Restaurant, and the Catering Industry. So, hotel, restaurant, and catering industry basic requirements for all the food service industry, for the hospitality industry. And for allied industries like in the institutions, industries, uh, hospitals, canteens, schools, colleges, all these sectors are being catered to. So all the information related to how to set up a basic kitchen to how to put up a basic hospitality for the hotels and things like that are being featured there in that particular. Uh, all of all B, and all C, and then moving on, we also have the processing uh, sector, which is called the uh, dairy processing expo. The all india uh, uh, we've been supported by uh, all india food processors association we've been supported by afsti uh, which is the uh, uh, which is the scientific body and we have mr Maniwanand here representing and uh, we, have, uh, uh, we have representing from msme and from uh, uh, sika as well sika is uh, also from south indian culinary association so, also, we have another exhibition which is called the Food Confluence. <laughs> food Confluence covers all the retail and uh, horeca related food, packaged food, which goes into the retail, quick commerce, and e commerce markets. And uh, I முக்கியமாக நான் ப்ராசசிங் சம்பந்தமாக அந்த டெக்னாலஜி அசோசியேஷன் இதை பற்றி நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல பட் தமிழ் அதாவது என்னன்னா இது வந்து இந்தியாவிலே வெரி ஓல்டஸ்ட் அசோசியேஷன் ஃபார் த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒரு அதாவது ரிட்டையர்ட் ஆர் மேபி சயின்டிஸ்ட் இவங்க இதுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு இட்ஸ் இட் ஃபார்ம்ஸ் அ வெரி பிரிட்ஜ் ஆக்சுவலி ஸோ இப்போ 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 பார்த்தீங்கன்னா இந்த இந்த பேசிக்கலி என்னென்னா த இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி ஃபுட் ஃபுட் இல்லாமல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ப்ரொவைட் பண்ணுற நாங்கள் ஆல்ரெடி இருக்கோம் வி வி ஆல்சோ லாட் ஆஃப் ஸோ சப்போர்ட் திஸ் இந்த கான்ஃபரன்ஸ் பண்றோம் என தமிழை பேச ஐம் ஜஸ்ட் டெல் பிகாஸ் இது சயின்ஸ் ரிலேட்டட்ன்றதால ஃபுட் முடியல ஒரு முக்கியமான ஒரு ஃபீல்டு ஏன்னா இப்போ ஒரு ஃபார்மருக்கு அவங்களுடைய ப்ரொடியூசர்ஸ எப்படி வேல்யூ ஆட் பண்றது ஏன்னா அதுதான் வந்து முக்கியமானது இப்போ வந்து ஃபார்மர்ஸ் வந்து ஊர்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அவங்க வந்து அந்த நெல் நெல்லோ இல்லை ஒரு பயிர் என்ன இட்டாலும் அதை லோக்கல்ல தான் மார்க்கெட் பண்றாங்க இப்போ இருக்கிற இந்த மாதிரி இந்த ஃபுட் ப்ராசஸிங் இந்த இண்டஸ்ட்ரி வளர்ச்சி வர்றதால நம்ம வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல போய் ப்ராடக்ட்டை விற்கணும்னா ஷெல்ஃப் லைஃப் இருக்கும் ஷெல்ஃப் லைஃப்ன்றது அந்த அது சேஃபா எவ்வளவு நாளைக்கு சாப்பிட முடியும் அப்படின்ற அந்த நிர்ணயப்படுத்துறது ஃபுட் ப்ராசஸிங் ஸோ அதுல வந்து நிறைய விதமான ப்ராசஸிங் பண்றது அந்த டெக்னாலஜி எல்லாம் இருக்குது நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஆக்சுவலி எப்போ நமக்கு முக்கியம்னு தெரிய வந்துச்சுன்னா ஏன்னா நம்ம வந்து ப்ராசஸ் ஃபுட் அதிகமா சாப்பிட மாட்டோம் நம்மளுடைய உணவுல நீங்க வந்து அதிகமா ப்ராசஸ் ஃபுட்டு வந்து நம்ம கம்மியா தான் எடுத்துக்கிறோம் மற்ற கண்ட்ரியோட என்ன காரணம்னா நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிட்டு பழகிட்டோம் பட் இப்போ இனிமேல் இதெல்லாம் எப்போ தெரிய வந்துச்சுன்னா கொரோனா தான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு அதாவது ஒரு ப்ராசஸிங் இஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்டானது ஏன்னா நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நமக்கு வந்து ஒரு பல தூரத்துல இருந்து வர வேண்டிய பொருள்லாம் வராம நின்ன தான் நமக்கே தெரிய வந்தது ப்ராசஸ் ஃபுட் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஏன்னா நம்ம வீட்டுல ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு பத்து நாள் இல்ல ஒரு இருபது நாள் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னா ப்ராசஸ் ஃபுட் இல்லாம நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது ஏன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃபுட் வந்து சப்ளை இல்லைன்னா ப்ராசஸ் ஃபுட்டு தான் அந்த இடத்துல கை கொடுக்கும் இதுதான் ஆக்சுவலி ஃபுட் ப்ராசஸிங் என்ற அந்த அந்த பேசிக் அந்த டெர்மினஜி எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா வார் அந்த மாதிரி டைம்ல ஆக்சுவலி நாசா அந்த மாதிரி பீப்புள் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க எப்படின்னா இந்த எப்படி எந்த மாதிரி மிஷினரிஸ் டெவலப் ஆயிருக்கு இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் அவைலபிள் இருக்கு ஸோ இந்த மாதிரி எக்ஸ்போஜர் இந்த எக்ஸ்போஜர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி பீப்புளுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இப்போ மிஷின் பண்றவங்க இல்ல எங்களை மாதிரி சயின்டிஸ்ட் அங்க வந்து அந்த இடத்துல பண்ணும்போது யாராவது ஒரு நினைக்கிறவங்களுக்கும் வந்து ஐடியாஸ் வரும் ஐடியாஸ் வரும்போது உங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு இண்டஸ்ட்ரி வளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இது மூலியமா அந்த பக்கத்துல இருக்கிற அந்த பார்மர்ஸ் ஏன்னா உங்களுக்கு ஒரு பொருள் வேணும் மூலப்பொருள் வந்து டெர்மரிக் மஞ்சள் இருக்கு ஈரோடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி நிறைய இருக்கு இப்போ ஜியோ ஜிஐ டெக்னா ஜிஐ டேக்கிங்லாம் நிறைய பண்றாங்க ஜிஐனா என்னன்னா அந்த ஊர்ல மட்டும் விளையிற பொருளுக்கு விலை அதிகமா வர மாதிரி ஒரு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டேக்கிங் கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து அவேர்னஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்கு இப்பெல்லாம் நீங்க ஒரு காமன் பப்ளிக் நீங்க ஒரு வில்லேஜ்ல அந்த ஊர்ல போய் கேட்டீங்கன்னா அந்த ஒரு பூண்டு ஒரு மலை பூண்டுக்கு ஜிஐ கொடுத்துருக்காங்க ஸோ இது அந்த ஊர்ல போய் கேட்டீங்கன்னா இப்ப எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்திருக்கு ஏன்னா அவங்களுடைய விலை நல்ல விலைக்கு போகும் ஸோ அந்த மாதிரி நீங்க மீடியா பீப்பிள் வந்து யூ சுட் டேக் இட் நம்ம ப்ராசஸிங் வந்து சேஃப் ப்ராசஸிங்காக பண்ணோம்னா நல்லதுதான் உடம்புக்கு அதுல வந்து எந்த ஒரு விதமான ஒரு பொருள் எக்ஸ்ட்ராவாக ஆடட் இருக்காது ஏன்னா நமக்கு வந்து எஃப்எஸ்எஸ் சைன் ஒரு கண்ட்ரோல் மெஷர்ஸ் இருக்கு அவங்க வந்து தி வில் கண்ட்ரோல் ஆன் வாட் ஆல் யூ கேன் ஆட் அண்ட் வாட் யூ கே நாட் ஆட் இன்ன டைப் ஆஃப் ப்ராசஸிங் பண்ண இன்ன வந்து நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஷெல்ஃப் லைஃப் இருக்கும் எல்லாமே அவங்க கிட்ட இருக்க டேட்டா

ஸோ ஸோ இந்த ஆல் த த ஃபைவ் ஃபைவ் ஸ்டேட்ஸ் சிக்ஸ் தௌசண்ட் வந்து இதை பார்ப்பாங்க தே வில் அண்டர்ஸ்டாண்ட் ரா டெக்னாலஜி சயின்ஸ் ஃபுட் சோர்சிங் ஆஃப் ஆல் த தாஸ்பிட்டாலிட்டி ரிக்யர்மெண்ட்ஸ் இது வந்து எல்லா ஜெனரல் மேனேஜர்ஸ் ஃபுட் அண்ட் பெவரேஜ் மேனேஜர்ஸ் எல்லாருமே வந்துட்டு யூட்டிலை இட் இஸ் நியர் பை எக்ஸாம்பிள் டிராவல் டு ஜெர்மனி நான் நிறைய வாட்டி போயிருக்கேன் ஜெர்மன் பிரான்ஸ் ஒரு அந்த நிறைய ஹோஸ்ட் எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் போயிருக்கேன் வெரி பிக் ப்ராசஸ் ஆறு மாசம் நான் பிளான் பண்ணோம் நான் விசா அப்ளை பண்ணோம் இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இப்ப எல்லாருமே எல்லாருமே வந்து இப்ப அந்த அந்த இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் இப்ப இந்தியா சென்னைக்கு வராங்க இட் will be a very good place for us to easily access and try to get the transfer of the technology to us for our organization. So this is what is, uh, Horeka is about and uh, Orega, by Synergy Events which is very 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 useful. Have been with them. they are are growing very big. big uh, I was seeing very big response last time as well as in Koyambotur. so we are happy to to associate with them and to benefit out of us. Thank you very much. ியமும்ார உணவுருவசாயிகள்கிட்ட விதைகள் வந்து கொடுத்து இருக்கோம் இருக்கோம் இந்த மாதிரி சினர்ஜியோட வந்து நாங்கள் வந்து ஒரு டென் இயர்ஸாக வந்து நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் இதுக்கு ஏன் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்போ எங்கிற மாதிரி ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் வந்து ஃபார்ம் பண்ணிடுறோம் அதை வேல்யூடல் வந்து கவர்மெண்ட்டை நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க இப்போ வந்து டெக்னாலஜி சப்போர்ட் கொடுக்குறாங்க பெரிய இவங்களுடைய சப்போர்ட்ஸ் நமக்கு நிறைய கிடைக்குது ஆனால் அதுக்கடுத்து மார்க்கெட் கொண்டு போய் அதை வந்து சேர்க்கறது ரொம்ப சிரமமாக இருக்குது இப்போ நிறைய எஜிபிஷன் வந்து கவர்மெண்ட் நடத்துகிறாங்க நிறைய ஆர்கனைசேஷன் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் ஆனா வந்து கரெக்டான அந்த பையர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டாங்க எல்லாரும் வருவாங்க பப்ளிக் வருவாங்க ஒரு ஒரு லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு நூறு பேர் தான் வந்து பையர் வந்து வருவாங்க அவங்கள நம்ம வந்து மீட் பண்ண முடியாது கரெக்டாக வந்து பையர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது பிசினஸ் ஆனா சின்னர்ஜியோட மீட்டிங் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்கெட் அந்த பயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பயர்ஸ் பிசினஸ் பண்றவங்க வந்து இங்கே வராங்க ரெகுலராக வந்து அவங்க வந்து பிசினஸ் பண்றவங்க வரும்போது எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் வந்து இதில் எம்எஸ்எம்இ எயிட்டி பர்சன்ட் சப்சிடி பிளஸ் வந்து ட்ராவல் அலோன்ஸு மார்க்கெட்டிங் ப்ராண்டிங் உண்டான சப்போர்ட்ஸ் எல்லாமே அவங்க கொடுக்கறதுனால இப்போ எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன்ஸ் விவசாய பொருட்களை உற்பத்தி பண்றவங்க இந்த ஸ்டாக்ஸ்க்கு வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுடைய சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும் நிறைய பிஸ்னஸ் கொலாபரேஷன் வந்து ஏற்படுத்தி முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு ஏற்கனவே எனக்கு வந்து கிடைச்சிருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ ஷேர் பண்ணதுக்காக தான் நான் வந்து இங்க வந்திருக்கேன் சார்